குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன, இன்னைக்கு ஆடிப்பூரம், ஆண்டாள் அவதரித்த தினம். திருவாடிப்பூரம், ஆண்டாள் அவதரித்த தினம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். அழகான ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஆண்டாள் அவதரித்த ஒரு தினம் திருவாடிப்பூரம். ஒரு சிலது அம்மனுக்கு வளைகாப்பு அப்படின்னு இதை நம்ம சொல்லுவோம். அதனால் மலர்கள் சூட்டி மஞ்சள் பூசி திலகம் சூட்டி வளையல் பூட்டி வாவென்று வா வென்று வாழ்த்து பாடுவோம். அப்படிப்பட்ட ஒரு நமது ஆண்டாளை நாம் அழகாக வரவேற்போம். இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சதுர்த்தி திதி, சங்கடகர சதுர்த்தி. இன்றைக்கு பூர நட்சத்திரம் மாலை வந்து எட்டு வரைக்குமே பூர நட்சத்திரம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அம்மனை வழிபாடு பண்ணுறது எட்டு மணி வரைக்கும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். நாக சதுர்த்தி, சதுர்த்தி விரதம், திருவாடிப்பூரம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ரங்கமன்னார் பெருந்தேரில் பவனி, தேரழந்தூர் ஸ்ரீ ஞானசம்பந்தர் புறப்பாடு, ஸ்ரீ ஆண்டாள் திருநக்ஷத்திரம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டு, கடகநாளிகை மூணு முப்பத்தி மூணு, திதி வந்து சதுர்த்தி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு சுக்கிரன் புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு சனி. வீரம் உடலின் ஆற்றல் அல்ல, உள்ளத்தின் பண்பு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஆறே கால் டு ஏழே கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் காலை வந்து ஒம்போதே கால் டு பத்தே கால், மாலை ஏழரை டு எட்டரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் வெள் பரிகாரம் தயிர், கரணம் ஒம்பது டு பத்தரை. ராகு காலம் ஏழரை டு ஒன்பது, குளி குளிகன் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு. சந்திராஷ்டமம் திருவோண நட்சத்திரத்துக்கும் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்றைக்கி திருவோணத்துக்கும் அவிட்டத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் பகை, ரிஷபம் போட்டி, மிதுனம் பயம், கடகம் நட்பு, சிம்மம் தடங்கள், கன்னி களிப்பு, துலாம் தாமதம், விருச்சிகம் சுகம், தனுசு மகிழ்ச்சி, மகரம் சிக்கல், கும்பம் லாபம், மீனம் அமைதி. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், மகரம். இந்த ராசிகள்லாம் கவனமாக இருங்கள். நிச்சயமாக நாளைய விசேஷங்கள் கருட பஞ்சமி நாளை. இன்ப வாழ்வுக்கு வழி அமைதி. இன்ப வாழ்வுக்கு வழி அமைதி. நாளைக்கு வந்து கருட பஞ்சமி. நீங்கள் வந்து கருடாழ்வாரை நாளைக்கு அந்த ஒரு மந்திரத்தை சொல்லுகின்ற பொழுது அவ்வளவு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து ஆடிப்பூரம். ரொம்ப அம்மனுக்கு எல்லா அம்மன் கோயில்லையுமே வளையல் சாட்டுவாங்க. அதை வாங்குங்க. அது இல்லாட்டினா சாமிக்கு கொடுத்து யாருக்காவது ஒரு யாருக்காவது வந்து ஒரு சுமங்கலி பெண்கள், திருமணமாகாத பெண்களுக்கு கொடுத்தா சீக்கிரம் நடக்கும். அடுத்த வருடத்திற்குள் நிச்சயம் குழந்தை பேர் கிடைக்கும். குழந்தை பேர் கிடைக்கும், திருமணம் ஆகும். ஆடி இன்னைக்கு என்னது? திங்கட்கிழமை இருபத்தி எட்டு திங்கள் பன்னிரெண்டு. மாத சதுர்த்தி ஸ்ரீ ஆண்டாள் திருவாடிப்பூரம் துர்வாச கணபதி விரதம் நாக சதுர்த்தி நாளைக்கு. நாளைக்கு வந்து கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, ப பனி கௌரி விரதம். அதனால் இன்றைக்கு நாம் என்ன சொல்லுவது? ஆண்டாளின் காலையிலேயே படித்தோம். இருந்தாலும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சூடி கொடுத்த சுடற்கொடியால் ரொம்ப அழகாக இருக்குது. இதையே தான் பொழுதுக்கும் படிப்போம். சரி, ஏதோ ஒன்று திருப்பாவை ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே. சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்துண்ணும் குலத்தில் பிறந்தனி குற்றேவலெங் குற்றேவலெங்களைக் கொல்லாமற் போகாது இற்றைப் பறைகொள்ள இற்றைப் பறைகொள்ளவா நன்று காண் கோவிந்தா. எற்றைக்குமே லேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோ முனக்கே நாமாட் செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் மறுமுகத் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்டவற்றை அணிபுதுவை பைங்கமலத் தண்டெறியாள் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் பரி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவா இன்புறுவரெம் இன்புறுவரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை ரெண்டு பாட்டு. வாழிச் செல்வம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டத்தின் தொன்மணி ஒன்றா உன் சேவடி செவ்வடி. பன்னிரண்டு ஆழ்வார்களில் திரு ஆண்டாள் அவர்களும் ஒன்று. பன்னிரண்டு ஆழ்வார்கள் திரு ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவ்வளவு அழகாக பசுக்கள் நிறைந்த பூங்காவனம். அதுக்கு தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவான்ற பேர். அவ்வளவு நிறைந்த பசுக்கள் நிறைந்த பூங்காவனத்தில் பிறந்த ஆண்டாள் இருக்கிற இடம் செல்வ செழிப்பு இல்லாமல் இருக்குமா? அதுபோல் அடியார்கள் வாழ அரங்கநாதர் வாழ சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ்க கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாளா மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டிலும் கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் ஜோதி மணிமார்பும் மணிமாடந் தோன்றுமூர் நீதியாய் நல்ல நல்ல பத்தர் வாழும் ஊர் நான்மறை ஓதுமூர் நான்மறைகளும் ஓதுமூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வேத கோனூர். பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையகம் சுமப்பதும் வம்பு. திருவாடிப்பூரத்து செக செகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனி பிள் பின்னாளாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே. உயரங்கர் உயரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தாள் வாழியே. மருவாதிருமல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பாதங்கள் வாழியே. பெரியாழ்வார் தான் அவ்வளோ அழகாக வளர்க்கிறாரு. சூடி கொடுத்த சுடற்கொடியால் இன்றைக்கு அழகான திருவாடிப்புறத்திலே அம்மனை போய் தரிசனம் பண்ணி நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு ரெண்டு வளையல் கொடுத்தாலும் போதும், முடிஞ்சால் கொடுங்க, இல்லை மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுங்க சுவாமிக்கு வச்சு படைச்சிட்டு. ஆனால் மை வைக்கணும்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லதுங்கிறாங்க. மை வச்சாக்கா அந்த திருஷ்டி எல்லாம் போகும், ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே மஞ்சள் குங்குமம் இருக்கப்பட்டவங்க கொடுங்க. மை வச்சு கொடுக்கின்ற பொழுது அவ்வளவு நன்றாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் இதை நீங்கள் செய்யுங்க. என்று நமது கஷ்டங்கள் கடன்கள் தீரட்டும். கடன் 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 எப்படி தீர்ப்பது? இந்த ஆண்டாள் அது நமக்கு தீர்த்து வைக்கட்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். திருப்பாவை நிறைய படிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்களும் இன்றைக்கி திருப்பாவையை படிங்க, உங்களால் முடிந்ததை படிங்க. திருப்பாவை ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை படிக்கின்ற பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அழகாக மார்கழி திங்களிலே விரதமிருந்து ஸ்ரீரங்க பெருமானை கைப்பிடித்த ஆண்டாள் நாச்சியார், அதாவது தேவர்களுக்கெல்லாம் விடியற்காலை பொழுது வந்து அந்த மார்கழி மாதம் அப்போ தான் அம்மா நோன்பு இருக்கிறாங்க. விடியற்காலையில் அந்த முப்பது நாளும் நோன்பு இருந்து ஸ்ரீரங்கநாத பெருமானை திருமணம் செய்கின்றார். அப்படி நாமும் நமது அப்படிப்பட்ட அழகான ஆண்டாள் அவதரித்த தினம். ஆண்டாள் ஒரு சிலர் வந்து ஆண்டாள் வந்து கர்ப்பிணி பெண்ணாகவும் அதற்கு அவங்க வளையல் சூட்டி வளைகாப்பு நடத்துவதாகவும் ஒரு ஐதீகம். அதனால் இன்றைக்கு நீங்கள் நிச்சயமாக வேண்டிக்கோங்க, அம்மா நிச்சயம் நமக்கு கொடுப்பாங்க நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த தகவல், ஆன்மீக தகவல் தர நல்ல தகவல் தகவலை என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, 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 நன்றி.